நான் மரித்தேன் என்பதன் விளக்கம் என்ன? மனதளவில்தான் மரணம். சரீரப்படியான மரணத்தை இது குறிக்கவில்லை. அதை பற்றி விளக்கமாக பார்ப்போமா? மரணம் இது அடங்கிப்போன நிலை. எந்த கிரியையும் அங்கு கிடையாது, எந்த ஆலோசனையும் அங்கு கிடையாது, எந்த முடிவும் அங்கு கிடையாது, எந்த போராட்டமும் இங்கு கிடையாது, எதையும் என்னுடையது என்று பிடித்து கொள்வதும் கிடையாது. இப்போது என்னுடையது என்று ஒன்றும் இல்லை, எல்லாம் அடங்கி போய்விட்டது. நான் விசுவாசிக்கிறேன் நான் மரித்தேன் என்று இயேசுவுடன் சிலுவையில். மரணம் என்னை முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டது. என் ஆலோசனைகள் அனைத்தும் அடங்கி போயின. ரோமர் ஆறு ஆறு. இப்பொழுது நான் எதையும் என்னுடையது என்று பற்றி கொண்டிருக்கவில்லை. ஆதலால் மனதில் எந்த போராட்டமும் இல்லை. என் தேவைகளை குறித்து நான் கவலைப்படுவதும் இல்லை. எது இருக்கிறதோ அது போதும், எது இல்லையோ அதுவும் போதும். அனுதினமும் கிடைப்பதில் திருப்தி, எந்த குறை சொல்லுதலும் இல்லை, தவிப்பும் இல்லை. நான் என்னுடைய வாழ்க்கையை குறித்து முடிவெடுப்பதில்லை. எல்லாம் அவர் நடத்துவதற்கு உட்படுத்துகிறேன். என்னை குறித்த அவர் சித்தம் என்னவோ அதை அவர் நிறைவேற்றட்டும் என்று அதன்படி நடக்க இடம் கொடுக்கிறேன். முழுவதும் இளைப்பாறுதல். எனக்கென்று ஆசைகள் கிடையாது, இருந்தாலும் அவைகள் மரணத்தால் அழிக்கப்படுகின்றன. எனக்கும் இச்சைகள் உண்டு, அதுவும் மரணத்துக்குட்படுத்தப்படுகிறது. ஆகையால் நான் மரித்தேன் என்றால் என் ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் மரித்தவன். அவை என்னை எவ்விதத்திலும் கட்டுப்படுத்துவதில்லை. கவனக்குறைவாக கட்டுப்படுத்த இடம் நான் கொடுப்பதும் இல்லை. இடம் கொடுத்தால் அமைதி கலைகிறது. தேவையற்ற குழப்பம், வாக்குவாதம், ஆலோசனைகள் எல்லாம் உண்டாகிறது. மரித்தேன் என்றால் என் ஆசைகளுக்கு மரித்தேன், இச்சைகளுக்கு மரித்தேன். ஆசைதான் பாவ சரீரம். ஆசை செயல்படாத போது எந்த பாவமும் செயல்படாது. ஆசை இச்சை செயல்பட்டால் எல்லா பாவமும் செயல்படும். ஆகையால் பாவ சரீரம் ஒழிந்து போனது என்றால் என்னுடைய இச்சிக்கும் தன்மை, ஆசைப்படும் தன்மை ஒழிந்தது என்ற அர்த்தம். இப்படி இச்சிக்க முடியாதவனாக நான் ஆனபடியால் பாவத்துக்கு மரித்தவனானேன்.
ஆசைப்பட்டாலும் அவைகளை தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படுத்த முடியும் என்பதால் நான் பாவத்துக்கு மரித்தவனானேன். மரணம் ஒரு அமைதியை தருகிறது. எப்போதும் சமாதானம், பயமற்ற அமைதி. எது நடந்தாலும் தேவனால் நடக்கிறதென்ற உறுதியான நம்பிக்கை, அது ஒரு நிம்மதி. இந்த மரணம் ஒருபோதும் கலைவதில்லை. என்மேல் நிலையான பலமான உறுதியான ஒரு பூட்டு இது. என்னை அழித்தபடியால் நான் மரித்தேன். இந்த மரணம் என்னை அழிக்கிறது. இனி நான் எனக்குள் வர முடியாது. இந்த மரணத்தை உடைத்தால்தான் அது முடியும். இந்த மரணத்தை என் மேல் தேவன் உண்டாக்கிவிட்டார். ஆதலால் இதை யாரும் உடைக்கவும் முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டேன். அசைக்க முடியாத, மாற்ற முடியாத மரணம் என்மேல் நிரந்தரமாக உண்டாக்கப்பட்டு விட்டது. தேவன் இதை என்மேல் நிறைவேற்றியபடியால் இது உண்மை, கற்பனை அல்ல. நான் என் கண்களால் இதை காண முடியாவிட்டாலும் இது உண்மை. நான் மரித்தேன் என விசுவாசிப்பதால் மரணத்தின் தன்மை தானாக என்னில் நிகழ்கின்றன. பாவத்திலிருந்து ஒரேடியாக விடுதலை, என் வாழ்க்கையின் மேலுள்ள பிடிகளிலிருந்து விடுதலை. அது இப்படித்தான் போக வேண்டும், இன்னின்னபடி நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இல்லை. இருந்தாலும் அவை எதுவும் செயல்படுவதும் இல்லை. அனைத்துக்கும் முடிவு உண்டாயிற்று. மரணம் என் அனைத்துக்கும் ஒரே அடியாக சிலுவையில். நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய பொருள்கள் என அனைத்தும் இனி என் கட்டுப்பாட்டில் இல்லை. என் வாழ்க்கையை குறித்து, என் குடும்பத்தார் வாழ்க்கையை குறித்தும் நான் எதுவும் செய்ய முடியாது. ஆகையால் செய்வதில்லை. ஆகையால் எதை குறித்தும் நான் கவலைப்படுவதில்லை. என் படிப்பு, என் கேரியர், என் வேலை, என் வருமானம், என் அந்தஸ்து, என் சொத்து என எதை குறித்தும், எது எப்படி தேவன் தந்திருக்கிறாரோ அது அப்படியே இருக்கட்டும். அவராக என் வருமானத்தை உயர்த்தாத போது நான் அதற்காக முயலுவதும் இல்லை. அவர் தருவதை பெற்றுக்கொள்கிறேன், உயர்த்தினாலும் உயர்த்தாவிட்டாலும். அவர் வீட்டை கொடுத்தால் வாங்கிக் கொள்கிறேன், தராவிட்டால் தரும்படி அதற்காக ஏங்கி போராடுவதும் இல்லை. அவராக தருகிற சொத்துக்கள் தானாக என்னை தேடி வரும். எந்த நன்மையையும் நான் தேடி போக வேண்டாம். அதான் மரணம். சொத்தோ வேலையோ வாழ்க்கை வசதியோ மனைவியோ பிள்ளைகளோ வியாபார வாய்ப்போ எதுவும் அவரிடமிருந்து வர வேண்டும். தானாக அது கிடைக்கும். எதுவும் நானாக தேடி ஓட வேண்டாம்.
மரித்தேன் என்பதே எல்லா விதத்திலும் இப்படி செயல்படுகிறது. எனக்கு கிடைக்காததற்காக யாரோடும் நான் சண்டை போடுவதும் இல்லை, பொறாமைப்படுவதும் இல்லை, தராததற்காக யாரையும் குற்றம் சொல்லுவதும் இல்லை. எனக்கு உண்டானதை யாரேனும் பிடுங்கிக் கொண்டால் கூடாதென்று எதிர்ப்பேன். சண்டைக்கு வந்தால் விட்டு கொடுத்து விடுகிறேன், போகட்டும். என் உரிமைகளுக்காக நான் போராடுவதில்லை. காரணம், நான் மரித்தவன். என்னுடைய பொருளை அபகரித்து கொண்டார்களா? சரி, போகட்டும், அவனோடு வழக்காடுவதில்லை. திருப்பி தந்தால் வாங்கிக் கொள்கிறேன், தராவிட்டால் நான் மரித்தவனாக இருக்கிறேன். அவர் பார்த்து கொள்வார். அவர் அனுமதிக்காதவரை என் நியாயம் ஈடுபடாது. நான் மரித்தவன், ஆனாலும் ஆபத்தை கண்டால் பயப்படுவதில்லை. எந்த ஆபத்தும் ஆபத்து அல்ல, அது தேவ சித்தப்படி வருவதால். தேவ சித்தத்தை மீறி எந்த ஆபத்தும் எனக்கு நேரிடாது. ஆகையால் ஆபத்துக்கு நான் பயப்படாமல் அமைதலாக இருக்கிறேன். நான் மரித்தவன் தான், ஆனாலும் என் சரீரத்தில் வாழ்கிறேன், நடக்கிறேன், சாப்பிடுகிறேன், தூங்குகிறேன், வேலை செய்கிறேன், கடைக்கு போகிறேன், வாங்குகிறேன், பிள்ளைகளோடு விளையாடுகிறேன், சிந்தித்து பலவித காரியங்களை நல்லது கெட்டதென தீர்மானித்து செயல்படுகிறேன். ஆகையால் இது என் சரீரத்தில் உண்டான மரணம் அல்ல. இந்த சரீர மரணம் என் வாழ்க்கையின் கடைசி நாளில் நடக்கும். நான் மரித்தவன் என்றால் என் மனதில் ஏற்படுகிற மரணம் இது. என்னை கவலைப்படுத்துகிற அனைத்துக்கும் நான் மரித்தவன். பயமுறுத்துகிற அனைத்துக்கும் நான் மரித்தவன். ஆசையை தூண்டுகிற அனைத்துக்கும் நான் மரித்தவன். இச்சிக்க செய்து அடிமைப்படுத்துகிற அனைத்துக்கும் நான் மரித்தவன். ஆதலால் இந்த விடுதலையை மனதில் ஏற்படுத்துகிற விடுதலை என்பேன். மனம் விடுதலையாவதால் என்னை எந்த பாவமும் பலவீனமும் அடிமைப்படுத்த முடியாது, அவசியமும் இல்லை. மனம் விடுதலையானதால் நான் மாம்சத்துக்குரியவன் அல்ல, ஆவிக்குரியவன். ஆவிக்குரியவன் சகலவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆகையால் அவன் மற்றவனால் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினைந்து. இவன் சரியாக நிதானிப்பதால் மற்றவர்களால் நிதானிக்க அவசியம் இருக்காது. அவன் செய்வதெல்லாம் பேசுவதெல்லாம் எல்லாம் சரியாக இருக்கும். பூமி நிலை மாறினாலும் நாம் பயப்படும். மலைகள் பெயர்ந்து சமுத்திரத்தில் விழுந்தாலும் நாம் பயப்படும். சமுத்திர பெருக்கால் பொங்கி பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். காரணம், நாம் மரித்தவர்கள். நமக்கு சகாயம் செய்யும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்று முதல் மூன்று வசனம் வரை.
தேவன் நம் பக்கம் இருக்கிறார் என நம்புகிறவன் மனதளவில் இவ்வாறாக மரித்தவனாக இருக்கிறான். அவனுக்குள் ஏதோ ஒரு நிச்சயம் இருக்கிறபடியால் மற்றவர்களைப் போல பயப்பட மாட்டேன் என்கிறான். நாமும் முந்தி சொன்னபடி மரித்தவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்து நமக்காக பிழைக்கிறார் என்றா அவர் பார்த்து கொள்ளப் போகிறார் என்ற நிச்சயம் நம்மையும் மனதளவில் மரித்தவர்களாக ஆக்குகிறது. பதற்றமற்றவர்களாக ஆகிறோம். பதற வேண்டிய எதற்கும் பதறுவதில்லை. தேவன் ஆறு நாட்கள் கஷ்டப்பட்டு இருளையும் ஒளியையும் பிரித்தார். ஜலத்தையும் ஆகாய விரிவையும் பிரித்து வெட்டாந்தரையை உண்டாக்கினார். ஜலத்தில் மீன்களையும் ஆகாய விரிவில் பறவைகளையும் வெட்டாந்தரையில் மனிதர்களையும் மிருகங்களையும் உண்டாக்கிய பின் பதற வேண்டிய அவர் பதறவில்லை. இவை அனைத்தையும் சாபமாக்கும்படிக்கு கீழ்ப்படியாத தூதர்கள் மனுஷர்களை கெடுக்கப் போகிறார்கள் என்று அவருக்கு தெரியும். ஆனாலும் ஏழாம் நாள் அவர் இளைப்பாறுதலுக்குள் போனார். எப்படி? இளைப்பாறுதல் என்பது மனதளவில் ஓய்வெடுப்பதுதான். நடக்கப் போகிற ஆபத்தை அறிந்திருந்தாலும் பதறவில்லை. கீழ்ப்படியாமையை மனுஷர்களுக்கு சொல்லித்தந்து அதனால் உண்டாகிற ஆபத்தான வாழ்க்கையை சகல தூதர்களும் அறியும்படிக்கே ஒரு முன் உதாரணத்தை ஏற்படுத்த ஆசை நிறைந்த மனுஷனை மண்ணினால் படைத்தார். மீதியான மற்ற அனைத்தையும் தன் வார்த்தையால் படைத்தார். வார்த்தையால் படைத்த எல்லாம் மாறாமல் உறுதியாக படைத்த நோக்கத்தை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கின்றன. மனுஷன் மட்டும் இச்சையினால் இழுப்புண்டு போய் அலைந்து அலைந்து நாசமாகிறான். பொறாமை யுத்தம் வரை அவனை இழுத்தடிக்கிறது. கோர்ட்டும் சட்டங்களும் இருந்தாலும் தந்திரத்தை தடுக்க முடியவில்லையே. உண்மையாக நடக்க மனுஷனுக்கு சொல்லித்தர முடியவில்லை. நேர்மையும் வாய்மையும் அரியதாக ஆகிவிட்டது. யாரையும் நம்ப முடியவில்லை. கட்டுக்கடங்காத காட்டாற்று வெள்ளமாய் தீமைகள் பலவிதங்களில் பெருகி அனைவரையும் நிம்மதியின்றி அழித்து விடுகிறது. தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதற்கும் கீழ்ப்படியாமல் சுயசித்தப்படி வாழ்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்த்தி புரிய வைக்கவே இந்த உலகத்தையும் ஜென்ம சுவாபமுள்ள மனுஷனையும் படைத்தார். எதையும் ஆராயாமல் முடிவெடுக்கிற வாழ்க்கை எங்கே கொண்டு சென்று முடியும் என்று தேவ தூதர்களுக்கு நிரூபித்து காண்பித்தார். நடக்கப் போகிற ஆபத்தை அறிந்தவர் பதறாமல் இளைப்பாறுதலாக இருக்கிறார். தேவன் ஓய்ந்திருந்தார் என்றால் எதுவும் செயல்படாது.
ஓய்ந்திருக்கவில்லை, அமைதியாக இருந்தார். அவர் செயல்பட்டு கொண்டுதான் இருந்தார். கலகம் பிறந்தது. ஆதாமையும் ஏவாளையும் தண்டித்தார். காயின் ஆபேலை கொன்றான். மறை கழன்ற சக்கரம் போல முழு சமுதாயமும் அதன் பின் அதிவேகமாக ஆபத்தாக சுற்றி கொண்டு இந்நாள் வரை இருக்கிறது. ஆனாலும் அவர் பதறவில்லை. அவரை மீறி எதுவும் நடக்காது என்பதை திட்டமாக அறிந்திருந்தார். மனுஷனை தவிர மற்ற அனைத்தும் அவர் வார்த்தைக்கு அடங்கி நடந்தன. ஆதலால் சகலமும் சீராகத்தான் செயல்படுகிறது. அனுதினமும் வந்து சூரியன் ஒளியை கொடுக்கிறது. நிலங்கள் விளைகின்றன. மரங்கள் வெட்டாந்தரை எங்கும் முளைத்து காற்றை சுத்தம் பண்ணுகிறது. மீன்கள் தண்ணீரை சுத்தம் பண்ணுகிறது. பலமான மிருகங்கள் பலகீனமான மிருகங்களை அழித்து விடவில்லை, முடியவில்லை. கொடியவர்கள் எளியவர்களை அழித்தாலும் கொடியவர்களால் பெருக முடியவில்லை. எப்படியெனில் அவர் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறார். எல்லாம் அவர் கட்டுப்பாட்டின் கீழ்தான் இயங்குகிறது. எதுவும் அவரை மீறி போகாது. பின் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்பதற்கு என்ன அர்த்தம்? பதறவில்லை என்பதுதான் அர்த்தம். இத்தனையும் நடக்கும் என அறிந்திருந்தாலும் அவர் பதறவில்லை. ஏற்ற சமயத்தில் மனுஷகுமாரனையும் அனுப்பி கீழ்ப்படிந்த வாழ்க்கையின் அருமையை மனுஷர்களுக்கு அவர் மூலம் வெளிப்படுத்தி சொல்லித்தரப்போகிறார். அதை புரிந்து கொண்ட பின் முழு மனுஷ குலமும் திருந்தும். மகிமையான வாழ்க்கை எங்கும் அமையும். கலகம் பண்ணுவதற்கு பதில் தேவனுக்கு கீழ்ப்படிவதே சிறப்பு என்பதை யாவரும் அறிவார்கள். ஆசீர்வாதம் அல்ல, ஆசீர்வதிப்பவரே தேவை என்பதை யாவரும், மனுஷர்கள் மட்டுமல்ல தேவ தூதர்களும் புரிந்து கொள்வார்கள். ஆசீர்வாதத்தை தேடி ஆசீர்வதிப்பவரை எதிர்த்து முந்தி கலகம் பண்ணினதற்காக வருந்துவார்கள். அவர் ஓய்ந்திருந்தபடியால் நம்மையும் ஓய்ந்திருக்கும்படிக்கு ஏன் கட்டளையிட்டு தொந்தரவு செய்கிறார்? கஷ்டமாக இருக்கிறது அல்லவா? நாம் வேலை செய்யாதபடி ஏழாம் நாளில் அமர்ந்திருப்பதால் யாருக்கும் எவ்வித பயனும் இல்லை. ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்றால் கட்டுப்பாட்டை இழந்த பின்பும் சகலமும் தன்னை மீறி போய்விடும் என பதறாமல் நம்பிக்கையோடு ஓய்ந்திருந்தார். ஆகவே நம்மையும் பயப்படாமல் இளைப்பாறுதலாக இருக்க சொல்லித் தருகிறார். என்ன நடந்தாலும் பதறாமல் தைரியமாக அவர் மேல் உறுதியான நம்பிக்கையுடன் சுருக்கமாக சொன்னால் விசுவாசத்துடன். இதுதான் மனதளவில் மரணம். நமக்கு முன் நடப்பதெதுவும் சரியில்லைதான். எல்லாம் தாறுமாறாக நடக்கின்றன. நிச்சயம் கொஞ்சமும் பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே இல்லை. நஷ்டங்களும் நாச மோசங்களும் எதையாவது ஒழுங்குபடுத்த விடலாம் என்ற உறுதியை குலைக்கின்றன. இருந்தாலும் நாம் இளைப்பாறுதலாக இருக்க வேண்டும் என்பதையே அவர் விரும்புகிறார். பதற வேண்டாம், அவரை மீறி எதுவும் நடக்காது. மூன்று காசுக்கு வாங்கப்படுகிற அற்ப குருவியும் அவர் அனுமதியின்றி கீழே விழாது. எவ்வளவு ஆபத்துகள் பெருகினாலும் நாம் அவர் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறபடியால் பதற வேண்டாம். மனதளவில் மரித்தவர்களாக இருக்கலாம். நம் தலைமுடிகள் எல்லாம் கணக்கில் வைக்கும்படி எண்ணப்பட்டிருக்கின்றன என்கிறார். என் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாகாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருங்கள் என்கிறாரே. ஓய்வு நாளையும் பரிசுத்தத்தையும் ஒன்றாக்குகிறார். பயந்து பதறுகிற ஒருவனே தீமை செய்ய துணிகிறான். பயம் நம்மை சிந்திக்க விடாமல் செயல்பட வைக்கிறது. தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கை அவரை மீறி எதுவும் நடக்காது என்ற உறுதியை கொடுக்கிறது. அதையும் மீறி பயப்படுகிறவர்கள்தான் நிம்மதி இழக்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள். மாறாக பயப்படாதவர்கள் பரிசுத்தமாக இருக்கிறார்கள். மனம் அமைதியாக இருக்கிறது. மன அமைதி இழப்பதையே பரிசுத்த குலைச்சல் என வேதம் போதிக்கிறது. தேவன் ஓய்ந்திருந்தார் என்றால் பதறவில்லை. நாமும் ஓய்ந்திருந்தால் பதற மாட்டோம். மனதளவில் மரணமே ஓய்வு, இளைப்பாறுதல். வேலை செய்யாமல் இருப்பதல்ல ஓய்வு. தெளிவான பார்வை நமக்கு வேண்டும். அப்போதுதான் மனம் ஓய்வு பெறும், பதறாது. எல்லாம் அவர் பார்த்து கொள்வார் என்ற நிச்சயம் வேண்டும். பதறுகிறவன் சிதறடிக்கிறான், புரியாதபடியால் பதறுகிறான். அவனால் இளைப்பாறுதலாக இருக்க முடியாது. அவன் கையில் கொடுக்கப்பட்ட வேலையை பதறுவதால் செய்து முடிக்க முடியாது, கெடுத்து போடுவான். அனுபவப்பட்டவன் பதறுவதில்லை. வேலையை அலட்சியமாக அழகாக நடத்தி விடுகிறான். இதுதான் இளைப்பாறுதலின் ரகசியம். இயேசு சிலுவைக்கு சென்றார், பதறவில்லை. ஏனெனில் அவருக்கு என்னென்ன எப்படி நடக்கப் போகிறது என்று தெரியும். கொன்று போட்டாலும் அவர் பதறமாட்டார். இதுதான் மனதளவில் மரணம் என்பது. கண்களுக்கு முன் அத்தனையும் தப்பு தப்பாக நடக்கிறது. தன் நியாயம் எடுபடவில்லை. தீர்மானிக்கப்பட்ட கொடுமைகள் எதிரிகள் நினைத்தபடி அத்தனையையும் நிகழ்த்துகிறார்கள்.
யாரும் தடுப்பாரில்லை. ஆனாலும் அவர் அமைதியாக இருந்தார். நியாயத்தை கத்தி பேசினாலும் யாருக்கும் இப்போது புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. சகலமும் தீர்மானிக்கப்பட்டபடியே நடக்கும். ஆதலால் அவர் அமைதியாக இருந்தார். இதுதான் இளைப்பாறுதல் என்பது. அவர் பயப்படாதபடியால் பரிசுத்தம் குலையவில்லை. பயந்திருந்தால் என்னவாயிருக்கும்? யோசித்து பாருங்கள். தன் நியாயத்தை எடுத்து பேசியிருப்பார். என்ன கத்தி கத்தி புலம்பி தன்னை பரிசுத்தவான் என சொன்னாலும் கேலியாய் இருக்கும், அது எடுபடாது. மாறாக அவர் அமைதியே எதிரிகளை கலங்க வைத்தது. அவரை குற்றமில்லாதவர் என நிரூபித்தது. பரிசுத்தத்திற்கும் அமைதிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது. ஆகையால் நான் எப்போதும் கிறிஸ்துவுக்கொப்பான மரணத்தை அடையும்படிக்கு நாடுவதாக பவுல் சொல்கிறார். அவருக்கொப்பான மரணம் அவருக்கொப்பான உயிர்த்தெழுதலை தன்னிடம் உண்டாக்கும் என்கிறார். இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை அவர் முற்றிலும் நடைமுறையில் அனுபவித்து அந்த ஜீவனில் பூர்ணமடைய வேண்டும் என்கிறார். தனக்குண்டான பாடு நெருக்கங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் தான். ஆனால் அந்த நெருக்கங்கள் தன்னை அவருக்கு ஒப்பாக மாற்ற கிடைத்த தருணங்கள் என்கிறார். ஆகையால் எப்போதும் அவர் மரணத்தை சுமக்கிறேன் என்கிறார். அதாவது மனதளவில் மரித்தவராக இருக்கிறார் எப்போதும். புறம்பாக கிறிஸ்துவின் சாயலாக முற்றிலும் மாற அவர் மாறிவிட்டார். நாமும் இந்த மரணத்தில் எப்போதும் நிலைத்திருந்தால் பவுலைப் போல பூரணமாக மாறுவது நிச்சயம்.